ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே எலி டார்ச்சர் தாங்க முடியல. அதுக்கு நான் என்ன செய்ய போகிறேன், இந்த பத்தி ரெண்டு, அதாவது ரெண்டு பீஸ்க்கு பாதி பழத்துக்கு பாதி ஒரு பத்தி, அப்புறம் இன்னொரு பாதி பழத்துக்கு இன்னொரு பத்தி, ரெண்டு இடத்துல வைக்க போகிறேன். தக்காளி ஒன்று, நாட்டு சக்கரை கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம். இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி நம்ம நுணுக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பத்தியை இதுக்கு என்ன செய்யணும், லைட்டாக தண்ணியில் முக்கி இந்த பத்தியை நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். இப்படி ஒரு திருவுனிங்கனாலே விழுந்துடும் பத்தி. இது ஏற்கனவே இந்த டிப்ஸு வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு சொல்லி அவங்க செஞ்சு எலியே வரலேன்னு சொல்லிட்டாங்க. நான் தான் அவங்களுக்கு அந்த டிப்ஸு சொன்னேன், அவங்களுக்கு எலியே வரலேன்னு சொன்னாங்க. இப்போ எங்கள் வீட்லேயும் அதே அட்டகாசம் இந்த எலி பண்ணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக என்ன பண்ணிட்டேன், ரெண்டு பத்தி எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி பழம், நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூனு. இதை லைட்டாக தண்ணியில் காமிச்சிட்டிங்கனாலே இது வந்துடும் இந்த பத்தி. இந்த மாதிரி வாட்டரில் கொஞ்சோண்டு தண்ணியில் இப்படி இப்படி செஞ்சிட்டிங்கன்னா இது ஃபுல்லாக நனைஞ்சிரும். அப்போ கொஞ்சம் நேரம் ஒரு 2 செகண்ட் வச்சுருந்து இப்படி பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தூள் கிடச்சிரும். இப்போது இந்த தக்காளி பழத்தை நம்ம ரெண்டாக நறுக்கிக்கலாம். அதாவது ரெண்டானா இப்படி தான் நறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நறுக்கணும். அப்போ தான் அதுக்கு வந்து தின்றதுக்கு வசமாக இருக்கும். இப்படி குறுக்க நறுக்கிறக்கூடாது, இப்படி நறுக்கிறக்கூடாது, இப்படி தான் நறுக்கணும். இந்த மாதிரி நறுக்கிட்டு இந்த இதை அப்படியே இதில் போட்டு விட்டுறணும். பத்தி தூளுகளை ஒரு பாதி பழத்துக்கு ஒரு பத்தி, ரெண்டு பாதி பழத்துக்கு வந்து ரெண்டு பத்தி எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு ஒரு பத்தி, இதுக்கு ஒரு பத்தி எடுத்திருக்கேன். இது சாப்பிட்டா அதுக்கு என்ன ஆகும்னா உயிரெல்லாம் போகாது ஃப்ரெண்ட்ஸ். இதை சாப்பிட்டோன்னே அதுக்கு கொஞ்சம் வயிறு கொஞ்சம் கோளாறாகும். கோளாறாகும் போது என்ன ஆகும், அது வெளியில் ஓடி போயிடும். அப்புறம் அதுவே யோசிக்குமா, ஏன்னா வந்து எலிக்கு வந்து இந்த வீட்டுக்கு போனால் நமக்கு இவ்வளோ பிரச்சனை வருங்கிற ஒரு யோசனை வந்து மனுஷர்களுக்கு மாதிரியே இருக்குமா. அதனால நம்ம இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோம்னா அது வந்து அடுத்து நம்ம வீட்டில் வந்து தொந்தரவு பண்ணாது.
ஒரு உயிரை என்றைக்குமே கொல்லக்கூடாது. அது நமக்கு இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறதுனால தான் இப்போ இந்த பல்லியெல்லாம் நம்ம வீட்டில் இருக்குது, நம்ம அடித்தா விரட்டுறோம், அது பாட்டுக்கு ஒரு லக்கா வாழ்ந்துட்டு போகுதுன்னு விட்டுறோம். இப்போ இது வந்து அந்த மாதிரி இருந்துட்டால் பரவாயில்லை. இது என்ன பண்ணுது, அம்புட்டையும் கடிச்சு வச்சிருது. கடிச்சு வச்சு நமக்கு நஷ்டத்தை உண்டாக்கிறது. இப்போ எனக்கு வந்து வாஷிங் மிஷினுக்கு 2000 ரூபா செலவு ஃப்ரெண்ட்ஸ், அந்த வயரை மாற்றி போட்டதுக்கு. வண்டிக்கு 1500 ரூபா செலவு. இவ்வளோ செலவுகளை இழுத்து விட்டுருது. ஒரு ஜீவன் நினச்சி நம்ம பாவம் பார்த்து விட்டா இவ்வளோ பிரச்சனைகளை நமக்கு இழுத்து விட்டுருது. நம்ம என்ன செய்யறது? இதில் ஃபுல்லாக நம்ம இப்படி போட்டு விட்டுறணும். அப்போ அது எப்பயுமே வந்து ஓரத்தை தான் கடிக்கும். அப்போ அந்த ஓரத்தெல்லாம் நம்ம நல்லா ஃபில் பண்ணி விட்டுறணும். இது தனி மிளகாத்தூள், நம்ம குழம்பு பொடியெல்லாம் போடக்கூடாது. இதில் தனி மிளகாத்தூள் தான் நம்ம போடணும். அப்போ தான் இது காட்டம் ஜாஸ்தி. இதெல்லாம் செய்யும்போது பாவமாக தான் இருக்குது. ஒரு ஜீவனை இப்படி விரட்டுறமேனு அது நமக்கு தொந்தரவு கொடுக்காம இருந்துட்டால் பரவாயில்ல. இவ்வளோ பிரச்சனைகள் கொடுக்குது. நம்ம இருக்கிற பிரச்சனையில் இப்போ நமக்கு 3500 ரூபா செலவு ஃப்ரெண்ட்ஸ். நானும் பாவம் இருந்துட்டு போகட்டும்னு நினச்ச கொடுமைக்கு இவ்வளோ பண்ணிருச்சு. ஒவ்வொரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை. ஏன்னா நாட்டு சர்க்கரைக்கு வந்து எலியோடைய வாசனைக்கு அந்த அந்த நாட்டு சர்க்கரை வாசனைக்கு அந்த ஈர்ப்புக்கு ஒடியாந்து சாப்பிடுமா. அப்போ அது நல்லா அந்த வேகத்தில் வந்து சாப்பிட்ரும். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அதுக்கு வயிற்றுல ப்ராப்ளம் பண்ணும், ரொம்ப பிரச்சனையாகும், வயிறு வலிக்கும், அப்புறம் அல்சர் ப்ராப்ளம் வரும், வெளியில் ஓடி போயிடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரிலாம் செஞ்சு உங்கள் வீட்லேயும் எலி தொந்தரவுகள் இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க, சரிங்களா? கொஞ்சம் வேஸ்ட்டாக தான் ஆகும், ஆனால் ஆகிட்டு போகுது. ஏன்னா நமக்கு அந்த இதெல்லாம் நல்லா ஃபில்லப் பண்ணி வைக்கணும். எனக்கு மெயினாக என்ன ஆகுது, சாமி செல்ஃபுக்குள்ளே போய் எல்லாத்தையும் தட்டி விட்டுருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி செய்யும் போது நமக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ ரெண்டையும் ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா இதை நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் இதில் நம்ம வச்சிட்டோம்னா நமக்கு வந்து மற்ற எறும்பு பூச்சிகள் வந்து இதை தின்னாமல் இருக்கும் இல்லையா? எறும்புகளால் நமக்கு தொல்லை இல்லை, பல்லிகளால் நமக்கு தொல்லை இல்லை, எலினால தான் பிரச்சனை. அந்த எலிக்கு மட்டும்தான் நம்ம இந்த வேலை செய்கிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூம் செல்ஃபுக்குள்ளே உள்ளே போய் எல்லா சாமி ஃபோட்டோவையும் தட்டி விட்டு, நான் குட்டி குட்டி சாமி நிறையா வச்சுருப்பேன், எல்லாத்தையும் பிடிச்சி தட்டி விட்டுருது. அன்னபூர்ணி அம்மாவுக்கு அரிசியெல்லாம் வச்சு நான் வைப்பேன், அதையும் பிடிச்சி தட்டி அதெல்லாம் சிந்திருதா, அதுவே நமக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா இந்த எலி இவ்வளோ டார்ச்சர் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் சரி இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு சொன்னேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, எனக்கு எலியே வரல பாப்பா, நீ அந்த மாதிரி சொல்லி நான் வைக்கவும் நான் சூப்பராக இருந்துச்சு, நீ எனக்கு சொன்னதை கூட நீ ஏன் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா ஒரு ஜீவன் பாவம், அதை போய் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துவானேன்ட்டு தான் நானும் அசால்ட்டாக விட்டேன். அது இப்போ இவ்வளோ நமக்கு பிரச்சனை இழுத்து வச்சிருச்சு, இதை போய் நம்ம இதுக்கு ஏதாவது செஞ்சு தான் ஆகணும். ஆனால் சாகக்கூடாது, வெளியில் போய் எங்கிட்டாவது பொழைச்சிக்கிட்டோம், மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர வேண்டாம் அப்படின்னு நினச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அந்த எலிக்காக தான் இதை வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, எந்தெந்த இடத்துல வைக்கிறேங்கிறத.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த இதுக்குள்ளேருந்து இந்த ஓட்டைக்குள்ளேருந்து எனக்கு வரும், அதனால் இப்போ இங்கே நான் வச்சுருக்கேன். அந்த ஓட்டையிலேருந்து இப்படியே வந்து ஏறி இது வழியாக போய் இதுக்குள்ளே உள்ளே போய் எல்லா சாமியையும் கொட்டி விட்டு எல்லா வேலையும் பண்ணிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் மெயினாக இப்போ வைக்கிறேன். இதை வேறு சொல்லிக்கிட்டே வைக்கிறேன், அது காதில் கீதில் விழுந்துருதோ என்னவோ, வருதா என்னன்னு தெரியல. சரி வைப்போம், வச்சு அது வெளியில் போய் எங்கிட்டோ போய் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இருந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுது, சரிங்களா? அதுக்காக தான் மெயினாக. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.